ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு உடல் எடை குறையணும்னா ஒரு வாரம் தொடர்ந்து இதை குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஒரு வாரத்திலேயே உங்களோட வெயிட் நல்லா குறைய ஆரம்பிக்கும். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதுக்கு முடி நல்லா அடர்த்தியாக வளரும், எலும்புகளுக்கு நல்லது, நரம்புங்களுக்கு நல்லது. குடிச்சிட்டு வர கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. கேரட்டை விட 2 மடங்கு சத்து இதில் இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாரும் இதை குடிக்கலாம். கால்சியம், பாஸ்பரஸ்னு இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை நான் ஒரு குக்கரில் 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய கப்பில் 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட நல்லா வாஷ் பண்ண முருங்கை இலைகளை சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் 10 நிமிஷம் இதுக்கு நேரம் ஒதுக்கி செஞ்சால் போதும். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. கண்டிப்பாக இதை எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. இது கூட ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனால ரொம்ப சத்துக்கள் இருக்குது. இதை நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வர உங்களோட முடி உதிர்வெல்லாம் நல்லா தடுத்து உங்களுக்கு முடி அடர்த்தியாக வளரும். இதில் 1 ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி முழுசாக சேர்க்க விருப்பம் இல்லைன்னா மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு, 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பழுத்த தக்காளி இந்த மாதிரி சின்ன சின்னமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாத்திரை மருந்துகளை சாப்பிட்றத விட்டுட்டு இந்த மாதிரி வீட்டிலையே நீங்கள் ஆரோக்கியமாக டெய்லி எடுத்துகிட்டு வர உங்களுக்கு உடம்புல உள்ள எல்லா பிரச்சனைகளுமே தீரும். இதை நம்ம குக்கர் மூடி போட்டு சரியாக 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 2 விசில் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. உங்களுக்கு மூட்டு வலி, எலும்புகள் தேய்மானத்துக்கெல்லாம் இதை குடிச்சிட்டு வர குணமாகும். அதே மாதிரி நரம்புகளுக்கும் ரொம்ப நல்லது. உங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக டெய்லி குடிச்சிட்டு வரலாம். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு 2 விசில் விட்டாச்சு. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய soup தயாராயாச்சு. ஒரு 10 நிமிஷம் கூட எடுக்காது. நம்மளுக்கு ஆரோக்கியமான முருங்கை இலை soup தயாராயாச்சு. நீங்கள் இதை ஃபில்ட்ரு பண்ணி இந்த சாறை குடிச்சிக்கலாம். அப்படி உங்களுக்கு இலைகளையும் சேர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் அதை தனியாக இலைகளை எடுத்து மிக்சர் ஜாரில் அரைச்சி கலந்து குடிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி இதோட சாறுகள் மட்டும்தான் எடுத்து குடிக்க போகிறேன். அதுலேயே நம்மளுக்கு நிறைய சத்துக்களும் வந்துடும். கண்டிப்பாக இதை வாரம் ஒரு முறை குடிச்சிட்டு வாங்க. நீங்கள் உடல் எடை குறைக்கணும்னு இருந்தீங்கன்னா இதை நீங்கள் டெய்லி தொடர்ந்து ஒரு வாரம் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் கொடுக்கும். உங்களுடைய உடல் எடை நல்லாவே குறையும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது மருத்துவ ஆராய்ச்சி செய்த உண்மை. வெளிநாடுகள்லாம் அதிக விலைக்கு விற்கிற இந்த முருங்கை இலையை நம்ம ஈஸியாக கிடைக்கிது. அதனால் நம்ம முடிஞ்ச அளவு நம்மளுடைய உடலுக்கு ரொம்ப நல்லது, அதை எடுத்துக்கணும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்மளுக்கு ஆட்டுக்கால் soup குடிக்கிற மாதிரியான சுவைகளில் தான் இது இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ப்ரௌனி, தம்மடை, தம் ரூட், பிளைன் கேக், முட்டை மிட்டாய்னு எல்லாமே சேல் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கம்மியான விலைகளில் தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.